சாமி தன் உருவத்தை யாருக்கு காட்டும்? நம்ம சாமிங்க, நம்ம குலசாமிங்க, அந்த சாமியோட உருவத்தை நமக்கு காட்டுமா? நம்ம சாமி இப்படி தான் இருக்கும், ஆண் தெய்வம் இப்படி தான் இருக்கும், பெண் தெய்வம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு யாருக்கு காட்டும்? அந்த உருவத்தை யாரால பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியை பார்க்கறது சாதாரண காரியமே கிடையாது. தெய்வத்தை பார்க்கணும் அப்படின்னா வரம். இந்த காலத்தில் முனிவர்கள் தவமா தவம் இருந்தாலும் அந்த சாமி தெய்வம் காட்சி கொடுக்காது. அப்பேற்பட்ட தெய்வம் அது நம்மளுடைய குல தெய்வம் நமக்கு காட்சி கொடுத்தா யாருக்கு காட்சி கொடுக்கும்? சரிங்க, சாமி ஆடுறாங்களங்க, சாமி ஆடிகள், அவங்கெல்லாம் சாமியோட பேசுவாங்க, அவங்களுக்கெல்லாம் சாமி முகத்தை காட்டும், அவங்களுக்கெல்லாம் சாமி தெரியுங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இல்லைங்க, நான் எப்பயுமே தெய்வத்தை நான் நினச்சி நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன், நான் காலையும் மாலையும் அனுதினமும் நான் வணங்குறேன், அந்த சாமி எனக்கு முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். நான் யாருக்கும் எந்த உயிருக்கும் எந்த பாதகம் விளைவிக்கலை, பழிபாவ செயலில் ஈடுபடலை, நான் நாலு பேர்த்துக்கு நல்லதை செஞ்சுட்டு நான் நேர்மையான வழியில் இருக்கேங்க, எனக்கு அந்த சாமி என் முகத்தை காட்டும்ல அப்படின்னு பல தரப்புல இது போன்ற கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள எழுகும். ஆனால் இப்போ நான் சொன்ன எல்லாமே எல்லாத்துக்குமே சாமி தான் உருவத்தை காட்டும். நம்மளால நம்ம சாமியோட உருவத்தை பார்க்க முடியும். சரிங்க, யாருக்கு காட்டும்? முதல்ல யாருக்கு காட்டும் அப்படின்னா, யாரெல்லாம் தன்னலம் இல்லாம சுயநலம் இல்லாம ஆசை பேராசை இல்லாம உண்மையா சத்தியமா நேர்மையா எந்த ஒரு பழிபாவ செயல்ல ஈடுபடாம தீ வினைகள்ல பில்லி சூனியம் செய் வினையில ஈடுபடாம எப்படி கள்ளம் கபடம் இல்லாம குழந்தை போல மனசோட இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சாமி காட்டும். சரி, சாமி ஆடிகளுக்கும் காட்டும். சரி, எப்படி காட்டும்? சரிங்க, இந்தந்த மக்க தான் இவங்களுக்கெல்லாம் சாமியை பார்க்கறதுக்கு அவங்க எல்லாம் தகுதியோடு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சாமி தான் முகத்தை எப்படி காட்டும்? காட்டினது தெரிஞ்சது சாமி தான் அப்படின்னு எப்படி நாம் உறுதிப்படுத்திக்க முடியும்? நாம் எப்படி அதை நாம் அறிஞ்சிக்கிற முடியும்? ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு உங்க சாமி உருவத்தை காட்டுச்சுன்னு வைங்களேன், உங்க உடம்பு சொல்லும், உங்க மனசு சொல்லும் அது சாமி தான் அப்படின்னு. அதுதான் முதல் அறிகுறி. புரிகிற மாதிரி சொல்றேன். இப்போ நான் இருக்கேன், ஒரு பெண் தெய்வத்தை நான் வணங்கி வர்றேன். அந்த பெண் தெய்வம் தன்னுடைய உருவத்தை எனக்கு காட்டி கொடுக்குது. அந்த உருவத்தை நான் பார்க்குறேன், நான் நேரில் பார்க்குறேன், இல்லை நான் கனவுல பார்க்குறேன் அப்படிம்போது அதை பார்த்த உடனே என்னுடைய உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிக்கும். புல்லரிக்கிறது மட்டுமல்ல, என் மனசு என்னுடைய எல்லா உறுப்புகளும் உணரும், இது நம்ம சாமி தான், இது நம்ம தெய்வம்தான் அப்படின்னு.
இது ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு. உண்மையா சாமி தெரிஞ்சு பார்த்த ஒருத்தர் பகிர்ந்துகிட்டதை அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் கோவில்ல பல நூறு ஆண்டுகள் கழிச்சு அந்த கோவிலை கட்டுறாரு, கஷ்டப்பட்டு கட்டுறாரு. அப்ப என்ன பண்றாரு, அந்த இடத்துல இரவு நேரம் ஒரு 6-7 மணிக்கு மேல அந்த கோவிலை போய் பார்க்க போறாரு. அப்ப பார்க்க போகும்போது அங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எப்படி கட்டியிருக்காங்க, என்னென்ன பொருள் எங்கெங்க கிடக்கு அப்படின்னு போய் பார்க்க போறாங்க. அந்த இடத்துல இரவு, அன்று பௌர்ணமி, பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் தான் அங்க இருக்கு. வேலை நடக்கிறதுனால மின்சாரம் இல்லை, இருட்டா இருக்கு. ஆனா அந்த பௌர்ணமி வெளிச்சம் நிலா இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த கோவில்ல இருக்கிற அந்த ஈசானி மூளை பக்கம் போய் அந்த மூலையில எப்படி இன்னைக்கு பில்லர் போட்டாங்களா, வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த இதை பார்க்க போறாரு. அவருக்கு பின்னாடி ஒரு உருவம். எப்படி அப்படின்னா, வெறும் சாதாரணமான ஒரு சேலை கட்டி, ஆடம்பரம் இல்லாம ஆபரணங்கள் இல்லாம எளிமையான ஒரு அம்மா. அவர் பார்க்கிறாரு. அவருக்கு பின்னாடி அந்த அம்மா அப்படியே எட்டி அவரை மாதிரியே அந்த இடத்த பார்க்குது. இவர் ஒரு கணம் திரும்பின உடனே அவர் பார்த்துட்டார், அந்த அம்மாவை முகத்தை பார்த்துட்டார். அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல அந்த அம்மா சாதாரண எளிமையான ஒரு சேலை கட்டி, அதாவது அந்த முகத்துல தெரியுங்க, தெய்வம்னா தெரியும், அந்த ஒரு அழகான அந்த ஒரு ஒரு இனிமையான அந்த காட்சி அந்த அம்மா ஒரு கணம் பார்த்த உடனே அந்த அம்மா மறைஞ்சிருச்சு. அப்ப அவருக்கு அந்த இடத்துல, அவர் கோவிலுக்குள்ள இருக்காரு, அந்த அம்மா அங்க இருக்கிற பெண் தெய்வம் காட்சி கொடுத்துருச்சு. நம்ம எப்படி நம்ம பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம உள்ள வந்து நம்ம எல்லையில இருக்க பணிகளை பார்க்கிறியான் அப்படின்னு கூட சேர்ந்து அந்த அம்மாவும் பார்த்ததை அவர் பார்த்த உடனே அவர் உடம்பு சிம்மு சிம்மு சிம்முன்னு புல்லரிச்சு அந்த இடத்துல நிக்க முடியல. மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்படித்தான் அந்த உருவத்தை காட்டும். இப்போ உங்க சாமி அந்த உருவத்தை உங்களுக்கு காட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய உடல்ல இது மாதிரி கண்டிப்பா நேர்ல பார்த்துட்டாருங்க. இது மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. யாரு தனக்காக இல்லாம அந்த தெய்வத்துக்காக கஷ்டப்படுறாங்களோ, வேதனைப்படுறாங்களோ, அந்த தெய்வத்துக்காக பல பல சுமைகளையும் பல வினைகளையும் பல கஷ்டங்களையும் கண்ணீரையும் யாரு சகிச்சு தாங்கி போறாங்களோ அவங்களுக்கு இந்த சாமி இப்படி காட்சி கொடுக்கும். இது ஒண்ணு. இதே மாதிரி இன்னொரு தெய்வம் ஒரு அம்மாவுக்கு, அந்த அம்மா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த அம்மாவோட மகனை படிக்க வைக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிது. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சும் போது அந்த அம்மா அந்த வேலைக்கு மேல் படிப்புக்கு படிக்க வைக்கும் போது அந்த இடத்துல அந்த அம்மாட்ட பணம் இல்லை. அப்போ அந்த அம்மா அப்படியே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக புலம்பிட்டு போய் அன்று இரவு படுக்குது. அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு வயசானவர் நல்லா ஒரு வெள்ளை வேட்டி கட்டி, ஒரு முந்தியை இறக்கி கட்டி, ஒரு முந்தியை ஏற்றி கட்டி, துண்டை தோல்ல ஓட்டு அப்படியே அந்த நம்ம வானத்துல இந்த மேகங்கள் இருக்குல்ல, அந்த மேகத்தை அரியாசனமா அதை அமைச்சு அதில் உட்காந்து, ஏத்தா நீ கவலைப்படுற, உன் பிள்ளைய நீ படிக்க வைய, உன் பிள்ளைக்கு தேவையான எல்லா வசதியும் நான் செஞ்சு கொடுத்து ஏன் எல்லைக்கு வந்து என்னைய அழகுபடுத்த, என்னைய கண்ணழகு பார்க்க அவனை நான் ஆளாக்கி வருவேன், கவலைப்படாம நீ மேற்படிப்பு படிக்க வையே அப்படிங்கிற மாதிரி அவர் வாக்கு. அந்த சாமி ஒரு கணம் காட்சி கொடுக்குறாரு. அப்ப அந்த அம்மா அந்த கனவுல பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி. அதே சமயம் அந்த அம்மா உடம்புல புல்லரிப்பு. உடனே எந்திரிச்சு வேகமா ஓடி போய் பூஜை அறையில அந்த தெய்வத்தை நினைச்சு, ஐயா எனக்கு உத்தரவு கொடுத்துட்ட, நாங்கள் அரும்பாடு விட்டு கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளைய நான் நீ படிக்க வைக்கிறோம்னு அந்த அம்மா படிக்க வைக்கிறாங்க. அதாவதுங்க, சாமி தான் உருவத்தை யாருக்கு காட்டும் அப்படின்னா, இது போன்று நல்ல உள்ளம் கொண்ட மக்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் காட்டுங்க. நம்ம குலசாமி நமக்காகத்தான். நம்ம குலசாமியோட உருவத்தை நமக்கு காட்டாம வேற யாரு காட்ட முடியும்? இல்லைங்க எனக்கு சாமியே தெரியலைங்க, சாமியை உணர முடியலைங்க, நான் ஒரு தடவை கூட சாமியை பார்த்தது இல்லைங்க. அதாவதுங்க, தெய்வம் ஐம்பூதங்களா காட்டுங்க. நீராக காட்டும், நிலமாக காட்டும், நெருப்பாக, ஆகாயமாக, இந்த ஐம்பூதம் ஐவகை நிலங்களாகவும் காட்டும். இப்ப அந்த இடத்துல அந்த தெய்வம் எப்படின்னா மனுஷ உருவத்திலையும் காட்டும், அதே சமயம் சிலையாக கற்சிலையாகவும் காட்டும், ஆயுதமாகவும் காட்டும், ஆபரணமாகவும் காட்டும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ரோஜா இதழ் ஒரு பூவாக காட்டும். அதெல்லாம் வந்து அதை நம்ம பார்க்கும்போது நம்ம உடல்ல ஏற்படுற மாற்றத்தை வச்சு தான் அது தெய்வம்னு நாம புரிஞ்சுக்கிற முடியும். அதனால சாமி உருவத்தை காட்டலையே அப்படின்னு நீங்க ஒன்று கண்டிப்பாக காட்டியிருக்கோம். ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியாது, வந்தது சாமியா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம உடம்புல மாற்றம் இருக்கும். எப்போது உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய உடலும் உங்களை மீறி மகிழ்ச்சி அடைகிறதோ ஒரு உருவத்தை கண்டு, அந்த உருவம் உங்களுடைய தெய்வம்தான், வேற யாரும் இல்லை. ஒரு தீய சக்தியை பார்த்தோம் அப்படின்னா படபடன்னு உடம்பு வேர்த்து விறுவிறுத்து ஒரு அச்சம் வந்துடுங்க, மனம் பதபதச்சிரும். அது மாதிரி இருக்காது சாமியோட உருவத்தை பார்க்கும்போது. சாமியோட உருவத்தை பார்க்கும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, யாருக்குமே கிடைக்காத ஒரு இன்பமான மனம், நிகழ்வு, மகிழ்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். அது சாமியாடிகளுக்கும் கிடைக்கும், தெய்வமே கதின்னு கிடைக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். சரிங்க, இப்ப நீங்க பார்க்கல, இனிமேல் அந்த தெய்வத்தை பார்க்க ஆசைப்படுறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயா உன்னைய காலங்காலமா நான் வணங்கி வர்றேன், அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நான் வணங்கி வர்றேன், ஒரு தடவை கூட உன் முகத்தை எங்களுக்கு காட்சி கொடுத்தது இல்லையே தாயே, பெண் தெய்வமே ஆண் தெய்வமேன்னு அந்த தெய்வத்துக்கு நீங்க கோரிக்கை வச்சீங்கன்னு வைங்களேன், உடனே காட்டிடாது. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, அஞ்சு தடவை, 10 தடவை, 100 தடவை நீங்க திரும்ப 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 அந்த கோரிக்கையை வச்சு நீங்க அதை உண்மையான பக்தியை நீங்க வெளிப்படுத்துங்க. சத்தியமா உங்க சாமி உங்களுடைய அந்த முகத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நீங்க உங்க சாமியை பார்ப்பீங்க, உங்க சாமி எப்படி இருக்கு, பிறந்ததுல எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிற அதனுடைய உருவத்தை அழகா உங்களுக்கு காட்டி கொடுக்கும். உங்களுக்கு காட்டாம வேற யாருக்கு காட்ட போகுது? நம்பிக்கையோட சாமி நம்ம சாமி முகத்தை காட்டும்னு நினைங்க. கண்டிப்பா அது உங்களுடைய தெய்வத்தை நீங்களும் பார்ப்பீங்க. எல்லா மக்களும் சத்தியத்தின் வழி நிற்கிற எல்லா மக்களாலையும் சத்தியமா தங்களுடைய குலதெய்வத்தோட முகத்தை பார்க்க முடியும். இது சத்தியமான உண்மைன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.